ஃப்ரெண்ட்ஸ், இது எள்ளு துவையல். எள்ளு துவையல் மீன்ஸ் எள்ளு, தேங்காய், மிளகாலாம் வச்சு அரைக்கிறது. இது வந்து கொஞ்சம் காய்ச்சல் டைமில் எதனா கஞ்சி சாப்பிடும்போது அந்த கஞ்சிக்கு சைட் டிஷ்ஷாக இது செஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஈவன் தோசை, இட்லியோட கூட இது நல்லா இருக்கும். பின்ன பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸோடவும் இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்யுறதுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning. Welcome to All to All channel friends. எல்லாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு எள்ளு துவையல் அரைக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் தேங்காய், கொஞ்சம் பூண்டு, நல்லா கருப்பு எள்ளு. இதை வந்து எள்ளையும் காஞ்ச மிளகாவையும் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிடலாம். பின்ன உப்பு, புளி. இது தான் இந்த துவையலுக்கு தேவையான பொருள். இது பார்த்திங்கனாக்கா நம்ம சாதத்தோட பெரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எதனா வெரைட்டி ரைஸ் செஞ்சாக்கா அதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுன்னு சாப்பிட நல்லாயிருக்கும். ஈவன் தோசை கூட நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியானது, பட் ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம வீக்லி ஒன்ஸாக இது செஞ்சு சாப்பிட்றதெல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். எள்ளு வந்து நல்லா இப்படி வெடித்து வர அளவுக்கு நம்ம கழுவிட்டு, எள்ளை கழுவிட்டு அதை வடிகட்டி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்தாலே போதும். நான் அதை லைட்டாக தான் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எள்ளு துவையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம எதுனா கஞ்சி செஞ்சோம்னாலும் அந்த கஞ்சியோடு சாப்பிட்றதுக்கும் இது சூப்பராக இருக்கும். இந்த ஃபீவர் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பால் கஞ்சி செய்வோம், நெக்ஸ்ட்டு அந்த உளுந்தங்கஞ்சி செய்வோம். அதோடலாம் இது சூப்பராக மேட்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வெரைட்டி ரைஸஸோடவும் நல்லாயிருக்கும். ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.